எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல சுவையா அதுவும் சுலபமா இறால் வறுவல் தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், முக்கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குறைஞ்சது அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கிடலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பினுடைய அளவை பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் உப்பு போட்டு வதக்குறதுனால அந்த வெங்காயம் நம்மளுக்கு நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க சாஃப்டாக. இப்போ அடுத்ததாக நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கிற அந்த இறாலை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இறால்ல வந்து கொஞ்சம் தண்ணி நல் நல்லா பிரிஞ்சு தான் வரும். அதனால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதே போல் நீங்கள் வந்து இறாலை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அப்படி குக் பண்ணீங்க அப்படின்னா ஹார்டாக, அதாவது ரப்பர் மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். இதை ஒரு நிமிஷம் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாலே இதில் வந்து லைட்டாக அப்படி தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து அதில் வந்து வேகிற மாதிரி அதில் தண்ணி வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்ந்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இறால் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ வந்து நல்லா சுருண்டு வந்து வந்திருக்கும், உங்களுக்கு தெரியும். இப்போ அப்படி மூடி போட்டு திரும்ப ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இறால் வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இறக்குறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முட்டை பொடி பண்ணுறதுக்காக மிளகு சீரகமும் சம அளவு எடுத்து அரைச்சி வச்சுருப்போம் பாருங்க, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கழித்து பார்த்தோம் அப்படின்னா இறால் வறுவல் இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் இன்னும் இதை வந்து பக்குவமாக கிண்டி எடுக்கணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் தூவி நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான அதுவும் ஈஸியாக செய்யக்கூடிய அந்த இறால் வறுவல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.